அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் பேரியக்க மண்டலத்தில் ஆயிரக்கணக்கான கேலக்சிகள் இருக்கின்றன. அதில் நாம் உயிரினங்கள் வாழக்கூடிய கேலக்சி பால்வெளி மண்டலம், அது மில்கிவே கேலக்சி என்று சொல்கிறோம். இந்த மில்கிவே கேலக்சியில் பல ரகசியங்கள் பொதிந்திருக்கின்றன. அதில் ஒரு மிகப்பெரிய ரகசியங்கள் தான், சூட்சுமங்கள் தான் நம்முடைய பூமி, நம்முடைய சூரிய மண்டலம். சூரிய மண்டலம் என்பது நம்முடைய முன்னோர்கள் ஞானத்தின் அறிவுக்கண் பேரறிவு கொண்டு மனக்கண் கொண்டு உணர்ந்த நவக்கிரகங்கள் என்று சொல்கிறோம் என்று. இந்த ஒன்பது கோள்களும் இந்த மில்கிவே கேலக்சியில் ஒரு சிறு புள்ளியில், எவ்வளோ மிகப்பெரிய கேலக்சி, அதில் ஒரு புள்ளியில் நாம் சூரிய மண்டலம், அந்த சூரிய மண்டலத்தில் ஒரு சிறு துளி நம்முடைய பூமி. ஆனால் நாம் கண்ணுக்கு பிரமாண்டமாக தெரிகிறது, இறைவனுக்கு அது ஒரு துளியாக தான் காட்சியாகிறது. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இவ்வளவு பிரமாண்டமான மில்கிவே கேலக்சியுடைய இயக்கம், அங்கே தெரிகின்ற கோடிக்கணக்கான பில்லியன் கணக்கான நட்சத்திரங்கள் அனைத்துமே நமக்கு ஆற்றலை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கின்றன. அந்த கோள்களிலும் நட்சத்திரங்களிலிருந்து வருகின்ற ஆற்றலை கொண்டு இந்த பூமியில் வாழ்கின்ற அத்தனை உயிரினங்களுக்கும் சக்தியும் வலிமையும் கிடைத்து கொண்டிருக்கிறது. உடல் இயக்கத்திற்கும் பிரபஞ்ச இயக்கத்திற்கும் மூலமாக இருக்கிறது. உடல் இயக்கத்திற்கும் பிரபஞ்ச இயக்கத்திற்கும் மூலமாக இருக்கிறது. ஆக இப்படி அற்புதங்களை கொண்ட இந்த கேலக்சியை நாம் நன்றி பாராட்ட வேண்டுமல்லவா? நமக்கு ஆற்றலையும் நம்ம வாழ்வதற்கான இடத்தையும் இந்த பால்வெளியிலேயே, இந்த பிரபஞ்சத்திலேயே, இந்த அண்டவெளியிலேயே நம்மளை வாழ வைத்து கொண்டும் நம்மளை இயக்கி கொண்டும் நமக்குள்ளும் இருக்கின்ற இறைவனுடைய அருளாக இருக்கின்ற இந்த பிரபஞ்சத்தை, இந்த மில்கிவே கேலக்சியை நாம் நன்றி பாராட்டுவோம். இன்று இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கின்ற அத்தனை இறை ஆற்றல்களுக்கும், இறை தேவதைகளுக்கும், இறை அருளுக்கும், இறை சக்திக்கும் பிரபஞ்சத்தினுடைய பேரியக்கமாக இருக்கக்கூடிய மில்கிவே கேலக்ஸி, அதில் நாம் வாழக்கூடிய சூரிய மண்டலத்திற்கு நன்றி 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 என்று பாராட்டி உங்களுடைய அளப்பரிய ஆற்றல் இந்த பூமியிலே வாழ்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் நன்மையே செய்ய வேண்டுமாய் வேண்டி நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நன்மைக்கும் நாங்கள் தலைவணங்கி நன்றி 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 கூறுகின்றோம் என்று கூறி மகிழ்வோம். ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்த சிவம்.